வர வர பரமாத்மா மேலே உங்களுக்குள்ள கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் போயிடுச்சுல்ல. எதிர்கட்சி தலைவர்னா உங்கள் இஷ்டத்துக்கு இறக்கமே இல்லாமல் இந்த அடி அடிப்பீங்களா? யாரும் கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிங்களா என்ன? நாங்கள் கேட்போங்க, நாங்கள் நல்லா கேட்போம். ஏன் இவ்வளோ மெதுவாக அடிக்கிறீங்க? இல்லை ஏன் இவ்வளோ மெதுவாக, எதுக்கு இந்த கருணை உங்களுக்கு அந்த பக்கம்? ஏன்னா நீங்கள் அடித்து அடிக்கி ஏதாச்சும் உரைச்சி அப்படியே வரைச்சி வந்துருக்கணும் வெளியில். என்ன இந்த ரட்சகன் படத்தில் வர்ற மாதிரி நாடி நரம்பெல்லாம் பொட்டச்சு வடச்சு அப்படியே வெடிச்சு இருக்கணும். ஆனால் பாருங்கள், ஐஸில் உறைஞ்ச ஆமை மாதிரி அப்படியே உட்காந்துருக்காங்க. எந்த மூமெண்ட்டுமே இல்லைங்க. இவ்வளோ கேள்வி கேட்குறாருங்க, ஒன்று விடாமல் கேட்குறாரு, வெக்கமே இல்லாமல் சிரிக்கிறாங்க. ஏதோ பாராட்டு மழை பண்ணுற மாதிரி. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னால் சிரிச்சதா ஏதோ சொல்கிறாருன்னு அர்த்தமா இல்லை, உங்களை தாங்க சிரிப்பாக சிரிப்படிச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளும் அவர் கேட்குற கேள்விக்கு சொரணன்னு ஒன்று இருந்தால் வெளியில் வரணுமா இல்லையா? என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? கத்துனா அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக கொய்ந்தாவை மட்டும் போடுறாங்க. ஆனால் இந்த கொய்ந்தன் கேட்குற கேள்விக்கு எதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படி? அவர் என்ன கேள்வி கேட்டார்? அப்படி அவங்க எதுக்குமே வெக்கமே இல்லாத மாதிரி ஏன் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க? பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோபி. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதியா, வட்ட வட்ட எதையாச்சும் உள்ள கையில் எடுத்துகிட்டு வந்துடுறாப்புல அவர் பயமுறுத்துறதுக்கு. போன தடவை சிவன் படத்தை எடுத்துகிட்டு வந்தார். இந்த சிவன் எப்படியெல்லாம் இருக்காரு, அவருக்கு புது ஒரு விளக்கமே கொடுத்தாரு. ஏன் சூலாயத்தை பின்னாடி சொருகி இருக்காப்புல, கழுத்தில் ஏன் பாம்பு இருக்கு, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. வழக்கம் போல் படத்தை காட்டி நீ விளக்கம்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் இங்கே அனுமதி கிடையாது, நாங்கள் விட மாட்டோம், நீ இந்த மாதிரி மத படத்தை எல்லாம் கொண்டாந்து வைக்கக்கூடாது. அவர் எல்லா மதத்தையும் கொண்டு போனார். இந்த பக்கம் சர்ச்சை கிர்ச்சி எல்லாத்தையும் கொண்டு, சீக்கியர்கள் எல்லாத்தையும் கொண்டு போனார் வைங்களேன். இந்த தடவை என்ன பண்ணிட்டாரு, அவர் வரும்போதே கவனிச்சுட்டாங்க, நான் ஒரு படத்தை எடுக்க போகிறேன், எப்படி நீங்கள் என்னைய வந்து அந்த படத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்ல போறீன்ற மாதிரியே எடுத்தாப்புல. எடுத்து ஏதாச்சும் அந்த பக்கம் பார்த்தோன்னு, அந்த படத்தை பார்த்தோன்னே பேயறிஞ்ச மாதிரி ஆயிட்டாங்க. அப்படி என்னன்னா காமிச்சார் அந்த படத்தை அப்படின்னு திரும்பி பார்த்தா அது nirmala sitharaman அல்வா கிண்டிக்கிட்டு இருந்த படம். ஐயா, இதுக்கு முன்னாடி பேயை காய்ச்சி பயமுறுத்துறீங்க, இப்போ பூதத்தை காமிச்சு பயமுறுத்துறீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள அப்படியே ஒரு ரியாக்ஷன், எப்படி நீங்கள் இந்த படத்தை எடுக்கலாம்? அவர் ஒன்றும் இல்லை, இந்தியாவுக்கே அல்வா கிண்டுற அந்த அருமையான தருணத்தை பாருங்க சபாநாயகரை, அவர் தான் சொல்லியிருக்காரு. பாருங்க, இதில் எத்தனை பேரை அவரை பக்கத்தில் வச்சுட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐ மீன் அல்வா கிண்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் எவ்வளோ பேர் அவங்களுக்கு தேவையான ஆட்கள். இவ்வளோ பெரிய நாட்டில் இதில் கூட நல்லா பேசுகிறாங்களே, சமூக நீதி எல்லாரையும் ஒன்றா பார்க்குறேன், எங்களுக்கு யார் யார் வேறு ஆளுகள்லாம் கிடையாது, சுற்றி அவங்க ஆளுங்க தான் உட்காந்துருக்குறாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம், இந்த அல்வா கிண்டுறதுல அல்வாவை தவிர வேறு ஏதாச்சும் ஒன்று பிரயோஜனம் இல்லை இந்த பட்ஜெட்டில்? சொல்லுங்கள், இந்த பட்ஜெட்டில் அல்வாவை தவிர எது நமக்கு மிச்சம்? கடைசியில் அந்த அல்வாவையும் நமக்கு தராமல் தின்னுட்டாங்கல்ல. இது நம்மளோட கவலை. அதையாவது கொடுத்துருக்கலாம். கடைசியில் அதையும் காமிச்சிட்டு வழக்கம் போல் அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து ஆரம்பித்தார். இடையில ஐயா ராஜ்நாத் சிங் இருக்கார்ல, அதுக்கு முன்னாடி இந்த சாவித்திரி கணக்கு எடுக்க சொன்னார். சி சாதி வாரி கணக்கு எடுக்க சொன்னார். இந்த சாதி வாரி கணக்கை இவங்க எத்தனை நாள் தான் இப்படியே முடிய வச்சுருப்பாங்க. நாட்டில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் சாதி வாரி கணக்கெடுப்பு எப்போ எடுப்பீங்கன்னு காத்து கிடக்குறாங்க, இன்க்ளூடிங் தமிழ்நாடு. ஏன்னா அங்கங்கே ஏகப்பட்டது வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, எப்போ இவங்க எடுத்து முடிப்பாங்கன்ட்டு. அதான் பத்து வருஷமாக இவங்களும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இந்த இந்த எடுக்கிறேன் அந்த எடுக்கிறேன்னு. நமக்கு அதுலேயும் கிண்டாத ஒரு அல்வாவாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை எப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்க? தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் ரொம்ப இது அத்தனையும் ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கவங்கள பார்த்து கேட்குறாரு. அவங்க எல்லாம் உட்காந்து பேசாமல் சிரிச்சிட்டு இருக்காங்க. அவர் ஏதோ கதை சொல்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. ஏ நல்லா இருக்குப்பா அதெல்லாம். ஏன்னா இவங்க ஆனால் அதுலேயும் அவரும் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நீங்கள் எவ்வளோ வேணுமோ நல்லா சிரிங்க. ஆனால் இவங்கெல்லாம் நல்லா சிரிக்கிறாங்க, இவங்க என் நண்பர்கள் அத்தனை பேர் சிரிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பீதியில் அந்த பயம் தெரியுது, அதை மறைக்க முடியலை. அவங்களும் பயந்து தான் கிடைக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டை எல்லாம் பார்த்து என்ன நடக்க போகுது நாட்டிலன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க என் நண்பர்கள் அப்படின்னு அங்கேயே உட்காந்து அவங்களுக்கும் சப்போர்ட்டாக தான். அவர் எப்படி சொல்லியிருக்காரு தெரியுமா? ஏ அப்பா, இது இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பேசலப்பா, அந்த பக்கம் உட்காந்துருக்கீல்ல உங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளாம் எங்களுக்குள்ள உட்காந்து சேஃபாக இருக்கா, நம்மளை இந்த இடத்துக்கு வர்றதுக்காக நம்பி அமைச்சிருக்காங்க பற்றியெல்லாம், அவங்க அங்கேயே உட்காந்துருக்கவங்களோட மக்கள் கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அது தெரிஞ்சது. இப்போ அந்த ராஜ்நாத் சிங் ஐயா மேட்ருக்கு வரேன்னு, ராஜ்நாத் சிங் ஐயா எந்திரிச்சு அக்னி வீரை அவமானப்படுத்திட்டாரு. நாட்டோட தலை சிறந்த அந்த போர் வீரர்களை இவர் எப்படி கேவலப்படுத்தலாம், டிசீவிங், அதாவது இந்த அழுகி போகிறது மாதிரில அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட்டுன்னு rahul gandhi அதுக்கு அடிச்சாப்புல, ஐயா ராஜ்நாத் சிங் ஐயாவோட அந்த மன வலி எனக்கும் தெரியுது, ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்கு ரிட்டையர் ஆகி நாலு வருஷத்தில் வெளில போகிறாங்கல்ல, அந்த நாலு வருஷத்தில் வெளில போகிறவங்களுக்கு பென்ஷன் ஏதாவது கொடுக்குறிய? நாலு வருஷம் கழிச்சு அவன் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு. இப்போ அதுக்காக வந்து நிறைய ஸ்டேட்டில் இந்த முதல்வர்கள் எல்லாம் அக்னிவீர்லேருந்து வெளில வந்தவங்களை நாங்கள் வந்து போலீஸ் வேலைக்கு ஆள் எடுத்துக்கோன்றாங்க. எவ்வளோ பேர் போலீஸ் வேலைக்கு எடுப்பீங்கன்னு நமக்கும் தெரியல. அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற வேலைக்கு ரெக்ரூட்மெண்ட் எடுக்கலாம், ஆனால் வர்றவங்களெல்லாம் போலீஸ் ஆக்கணும்னா நீங்கள் ஸ்டேஷன் தான் கட்டணும், வீடெல்லாம் கட்ட முடியாது. இனிமேல் ஊருக்கு ஊருக்கு ஒரு பத்து ஸ்டேஷன் கட்டி விடணும், பத்து ஸ்டேஷன் கட்டி விடணும். அந்த அளவுக்கு தான் அப்ளை பண்ணிட்டு எல்லாரும் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பேர் போகிறாங்க தெரியுமா அக்னிவீருக்குள்ளே?
இல்லை, இதெல்லாம் தெரியாமலே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கேட்டது பென்ஷன் பணம் கொடுக்குறீங்களா? அது கூட இல்லாமல் அப்புறம் ஏங்க ஏமாத்துறீங்க? இடையில ஒரு எம்பி ஒருத்தர் கேட்டார், ஏங்க எங்கள் ஐயா மட்டும் எழுபத்தி மூணு வயசில் பிரதமர் ஆகலாம், ஆனால் இவங்க எல்லாம் இருபத்தி ஒரு வயசோட வெளில வந்துடணுமா? என்ன அநியாயங்க இதெல்லாம். இதெல்லாம் கேட்குறாங்கப்பா. ஆனால் இந்த கேட்ட கேள்விக்கெல்லாம் என்றைக்குமே இவங்களுக்கு பதில் கிடையாது. பதில் சொன்னால் மாட்டிப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங் ஐயா வாயே திறக்கலை. அப்புறம் அழகாக இன்னொரு மேட்ரு எடுத்து வச்சார், இந்த சக்கர வியூகம்னு சொல்லிட்டு. இந்த சக்கர வியூகத்தில் இந்த இதெல்லாம் படிச்சிருக்கவங்களுக்கு தெரியும், மகாபாரதமா? ஆ மகாபாரதம் தான். அதில் வரும் அந்த அபிமன்யு உள்ளே போய் மாட்டிப்பாப்புல. ஒரு சில பேர் தான் உள்ளே போக முடியும், மற்ற யாரும் உள்ளே எல்லாம் போக முடியாது. அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போயிட முடியாது. உள்ளே போனாலும் அதுக்கப்புறம் வெளியில் வரவே முடியாது. உள்ளே போகிறதுக்கும் வெளியில் வர்றதுக்கும் அந்த ஒரு ஆறு ஏழு பேருக்கு தான் தெரியும். அந்த ஆறு ஏழு பேர் யாருன்னா, அங்கே உள்ளவங்கள வேறு, கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், அதுக்கப்புறம் அஸ்வத்தமா, அதெல்லாம் வேறு. இந்த பக்கம் இப்போ இருக்கிற அந்த மகாபாரத போர் நடக்குதுல அவங்களுக்கு நமக்கும் ஏன் நான் அதான் உண்மை. அதான் அது அவங்கள நம்மளால் வந்து எப்படி அடிக்கிறதுன்னு தெரியலை. இப்போ அந்த சக்கர வியூகத்தை மறுபடியும் கொண்டாந்து வச்சுருக்காங்க. அதுக்கு உள்ளே போகிற வழி ஒரு ஆறு பேருக்கு தான் தெரியும். ஐயா modi, ஐயா அமித்ஷா, அதுக்கப்புறம் இவர் மோகன் பகவத், அப்புறம் இவர் அஜய் தோவரா, அவர் அம்பானி, அதானி, இந்த ஆறு பேருக்கு மட்டும்தான் உள்ளே போயிட்டு மற்ற யாருக்கும் அனுமதியே கிடையாது. இவங்க ஆறு பேரும் ஒரு பயத்துக்குள்ளேயே நாட்டை வச்சுருக்காங்கப்பா. என்ன நடக்கும் இப்போ? Budget போட்டாங்களே, இந்த Budget போட்டவங்கள மிடில் கிளாஸ், அதாவது இந்த நாட்டில் அதிகமாக இருக்கிறத லோயர் மிடில் கிளாஸ் தான். லோயர் மிடில் கிளாஸும் கூட சொல்ல முடியாது. ஏன்னா எண்பது கோடி பேருக்கு இலவச சாப்பாடு போடுறாங்க இல்லை, அரிசி பருப்பு. அப்போ அவங்க லோயர் மிடில் கிளாஸ்னு அதுக்கு பாவட்டுக்கும் கீழே இருக்கிறவங்க தான். பாவத்தை வேறு வழி இல்லை, அதையும் நாங்கள் வாங்கி சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இவங்களுக்கு இந்த எண்பது கோடி பேருக்கா இவங்க அந்த பட்ஜெட்டை போட்டாங்க. நியாயமாக இந்த budget இந்த எண்பது கோடி பேரை எப்படி மேலே தூக்கிட்டு வர்றது? எண்பது எப்படி அறுபது ஆக்குறது, அறுபது எப்படி நாற்பது, அப்படித்தானே பட்ஜெட்டையே போடணும். ஆனால் இவங்க அதை எதையுமே கண்டுக்கலையே. வெறும் முதலாளிகள், வெறும் முதலாளிகள். அவங்கள மறுபடியும் எப்படி மேலே தூக்கி விடலாம், இவங்களெல்லாம் மேலே தூக்கிட்டு இப்போ என்னடா இந்தியாவுக்கு புண்ணியம் அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். இது நம்மளாக கேட்குறது. அந்த அத்தனை பேரையும் விட்டுவிட்டு இவங்களுக்காக மட்டும்தான் அந்த பட்ஜெட்டையே போட்டிருக்காங்க. கடைசியில் அந்த Budget கூட ஆக்சுவலி இது எல்லாமே பட்ஜெட்டை பற்றி பேசுனது தான். ஆனால் பேசுகிறப்ப மனுஷன் இடையில என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து அடிச்சிடாப்புல. இவன் என்னென்ன பேசுனால டப்புன்னு மைண்டுக்கு மேலே அந்த ஸ்க்ரீன் அப்படியே மேலே போகுது போல். இவர் இதெல்லாம் பேசினாப்புல, இவருக்கு இந்த பாயிண்ட்டை போடு, ஒவ்வொரு இடத்துலையும் இறங்கி அடிக்கிறாப்புல. சபாநாயகர் கை நீட்டி பேசுகிறாப்புல. அங்கேருந்து குரல் வருது, ஏங்க இதே அந்த பக்கம் கை நீட்டி நீங்கள் பேசுவீங்களா? டப்புன்னு கையை இறக்கிட்டாப்புல. அதுவும் நடந்திருக்கு. ஆனால் அவர் rahul gandhi கேட்குறாரு, இந்த அம்பானி அதானி அப்படின்னு அந்த பேரை சொல்கிறப்ப, சாரிங்க அம்பானி அதானினா கோவம் வரும், ஏ ஒன் ஏ டூன்னு வேணால் சொல்லிக்கவா. ஆனால் நம்மளை பொறுத்தவரை A one A one accused one accused ஆனால் அவர் சொன்னது அம்பானி ஒன்று அதானி ரெண்டு அப்படி தான் சொன்னால் ஏ ஒன்று. இதை சொன்னோன்னா அந்த இவர் நாடாளுமன்ற அமைச்சர் கிரிராஜ் அவருக்கு பயங்கரமாக கிறுக்கிறுன்னு ஆயிடுச்சு போல. எப்படி நீங்கள் இந்த பேரை சொல்லலாம், இவர் வந்து அனு அவமதிச்சுட்டாரு, இவர் வந்து அந்த மாண்பை கெடுத்துட்டாரு. அவர் rahul gandhi ரொம்ப கூலாக சொல்லிட்டார், ஏங்க இப்போ நீங்கள் ஏங்க இவ்வளோ பதறீங்க, ஒய் நீங்கள் ஏன் இவ்வளோ நீங்கள் பதற வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு பத சொல்லி வச்சுருந்துருப்பாங்களே, இதெல்லாம் பேசுனா நீங்கள் எந்திரிச்சு எதையாவது பதிலுக்கு பேசணும், அவங்க சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க, உங்களுக்கு பேச வேண்டிய ஒரு கட்டாயம் பாவம். ஆனால் அல்டிமேட்டாக ஒரு விஷயம் எனக்கு உண்மையில் அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் புரிஞ்சு, டேக்ஸ் டெரரிசம்னு. டெரரிசம் இது வரைக்கும் நம்ம எத்தனையோ வகையில் பார்த்துருக்கோம், அது அத்தனையும் அரசாங்கத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஆனால் ஒரு அரசாங்கமே ஒரு டெரரிசம் பண்ணுது, டேக்ஸுன்ற பேரில் கொள்ளை அடிக்குது, இருக்கிறவன்ட்டேருந்து புட்டுங்குது, நல்லா வச்சுருக்கவனுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்கவனுக்கு சுரண்டுது. இதனால யாருக்கு என்ன புண்ணியம்? இது அத்தனையும் rahul gandhi அங்கே பேசுனது பிரித்து மேய்ஞ்சிருக்கு அப்படின்னு வைங்களேன். ஆனால் இவ்வளவு பேச எனக்கு rahul gandhi கிட்ட ஒரே ஒரு கேள்விதான், ஐயா நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, ஆனால் இந்த விஷயத்தை யார்கிட்ட பேசுறதுன்னு உங்களுக்கு தெரியாமல் போச்சு, அவங்களுக்கு ஏதாவது தோணுமா என்ன, கொஞ்ச நாள் ஏதாவது உரைக்குமா என்ன, நம்ம இப்படிலாம் தப்பு பண்ணுறோமே, இந்த தப்பை நம்ம திருத்திக்குவோம், ஒருவேளை திருத்திக்கிட்டா அதுக்கப்புறம் இவங்களால எதையும் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, நம்மளை கேள்வியே கேட்க முடியாத ஒரு ஆட்சியை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு அறிவு வந்துச்சுன்னா ஐயோ அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. இல்லை அது வந்தால் உண்மையிலே அப்போ இவங்களை விட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணுவோம், நல்லா சப்போர்ட் பண்ணுவோம். என்னங்க இதுக்கு மேலே ஒரு ஆட்சி வேறு என்ன ஆட்சிங்க வேணும்? நாங்கள் எவ்வளோ தூரம் கிளம்பி எங்கெல்லாம் போகிறோம், எங்களால் இஷ்டத்துக்கு வாழ முடியுது, இஷ்டத்துக்கு செலவு பண்ண முடியுது, எங்களால் செலவு பண்ண முடியாத அளவுக்கு சம்பாதிக்கிறோம். இந்த கவர்மெண்ட் எங்ககிட்ட இந்த காசே வாங்க மாட்டேங்குது, நாங்களாக பார்த்து ஏதாவது கொடுத்தாதான் டேக்ஸு அப்படின்ற ஒரு காலம் வந்துட்டால் பிரச்சனை இல்லை. கனவுலையும் கூட நடக்காது. இப்படியெல்லாம் எதுவும் போயிடாதீங்க, கொஞ்சம் நேரம் உங்கள் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கட்டுமே, இப்படியெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கறதுக்காக சொன்னது தான், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி rahul gandhi இனிமேல் இப்போல்லாம் அவர் எந்திரிக்கிறப்ப அழகாக சொன்னாப்புல, அது சக்கரை வீகம் இல்லை தாமரை வீகம், நெஞ்சில் சுமந்துருப்பார்ல ஐயா, சொல்லி வர காமிச்சார், போட்டிருப்பார் எந்நேரமும், அந்த தாமரை வீகம் தான் அது. ஆனால் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க, ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க, ரொம்ப நாள் இதெல்லாம் தாங்காது. இந்த வியூகத்தை எல்லாம் இடையில முதுகுலையும் ஒன்று நெஞ்சில் ஒன்று குத்தி வெளியில் தூக்கி எடுத்து போட வேண்டிய நாள் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்ட்டுருக்காரு. பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.